அந்த மதுகரங்கள் இசை தேன் மதுகரங்கள் அப்படின்னா இசையும் அந்த தேன் தேன் எடுக்கிற வரைக்கும் என்ன பண்ணுங்க, அந்த வண்டு போய் ஓங்காரம் விட்டு கொண்டே இருக்கும்.
வந்து
தேனை எடுத்துருச்சுன்னா அமைதியாகும். நாமளும் இந்த திருவாசகம் என்கின்ற தேனை பருகிற வரைக்கும் சத்தம் போட்டுருந்தா ஆகணும்.
பருகிற வரைக்கும்
பருகி சுவைச்சு ஆரம்பிச்சுட்டோம்னா சத்தம் அடங்கிடும், சத்தம் அடங்கிடும்.
அமைதி அடங்கிவிடும்.
அது வரைக்கும் அது ஓங்காரம் விட்டு கொண்டு தான் இருக்கும். அது போல அந்த என்ன பண்ண, அது அது இல்லாம இன்னொரு செய்தி இதுல, அந்த வண்டு ஏன் போகுது அந்த மலர்கிட்டனா, அந்த மலர் கரெக்டா அப்படி விரியும் பொழுது அந்த தேனை உணரும்.
ம்.
அது அதுக்கு வண்டுக்கு தெரியுங்க, நமக்கு தெரியாது, வண்டுக்கு தெரியும்.
எப்ப மலரும்?
இந்த மலர் இன்னைக்கு வெடிக்குமா அல்லது நேற்று வெடித்ததா அல்லது நாளைக்கு வெடிக்குமாங்கிறது வண்டுக்கு தெரியும்.
எப் எப்ப?
எந்த மலர் இன்றைக்கு வெடிக்குமோ அந்த மலருக்கு பக்கத்துல போயிட்டு ஓங்காரம் விட்டு கொண்டு சத்தம் விடும். பாடினால் பலன் உண்டுங்க.
அது.